வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம உளுந்தங்களி பார்க்கலாம். அளவு சொல்லிடுவாங்க. இந்த உளுந்து வந்து ரொம்ப நல்லது. அது வயசுக்கு வந்த பெண் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அந்த கருப்பு பொட்டுளுந்தில் செய்வாங்க அந்த காலத்துலலாம். இதுலேயும் செய்யலாம். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு உண்டான பலன் இருக்குது. இதில் ஒரு முக்கால் வழக்கு நான் உளுந்தெடுத்து வறுத்துக்கிறேன். ஒரு பொன்னிறமாக வறுக்கணும். ஒரு அரை ஸ்பூன் வந்து எள்ளு. இது கொஞ்சம் வந்து வறுத்துட்டு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ஒரு 2 ஸ்பூன் அளவு அரிசி எடுத்திருக்கேன். ஏலக்காய் பாருங்கள், ஒரு 4 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். நெய், நல்லெண்ணெய் கொஞ்சம் கொடுத்தா வந்து அவ்வளோ குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால நீங்கள் நல்லெண்ணெய் வந்து வேறு ஏதாவது இங்கே டிஷ் செய்கிறப்ப நீங்கள் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருங்க. இது வந்து நெய் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றி கிளறிக்கலாம். இது இப்போ வறுத்தரலாம். ஃபஸ்ட்டு எள்ளு வறுத்து எடுத்துக்கலாம். இதில் நம்ம என்ன நட்ஸ் வேணாலும் போடலாம். நம்ம லைட்டாக பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த அரிசியும் உளுந்தும் நம்ம ஒன்றா வறுத்துட்டு தான் வந்து அரைச்சி எடுத்துக்குவோம். அதனால் ஃபஸ்ட்டு அரிசியை வறுத்து எடுத்துடலாம். அரிசி வந்து போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால தான் அரிசி ஆட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ கொட்டிட்டு நம்ம உளுந்து போட்டுக்கலாம். இப்போ உளுந்து போட்டு வறுத்துக்கலாம். இது நல்லா ஒரு ப்ரௌனிஷ் ஆகணும். இந்த லைட்டாக ஒரு ஸ்மெல் வரும், அந்த நல்லா வறுத்த ஸ்மெல் வரும். இந்த வறுபட்டுட்ட ஸ்மெல் வர்றப்ப நம்ம ஆஃப் பண்ணிட்டு இந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த அரிசி, அதையும் உளுந்தையும் ஒன்றா போட்டு நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். இது நல்லா வறுத்தரலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், கருக விட்டுறாமல் வறுத்துக்கோங்க. லைட்டாக அது கிளறி விட்டுட்டே இருந்துக்கோங்க. சிம்மில் தான் வச்சு கிளறி விட்றேன். இது கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா கரெக்டாக அந்த பதமாக வரும். இது இப்போ இந்த வறுக்கிறக்குள்ளார, இந்த வறுபடுறதுக்குள்ளார நம்ம இந்த பக்கம் இந்த வெல்லத்தை கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். நீங்கள் கருப்பட்டி இருந்தாலும் கருப்பட்டி போடுங்க. இதில் பாருங்கள், ஒரு அரை உலக்கு வந்து தண்ணி வைக்கிறேன். நான் முக்கால் உலக்கு வந்து உளுந்து சொன்னேன். அதுக்கு வந்து நம்ம 1.25 வெல்லம் போட்டு காய்ச்சிக்கலாம்.
வெல்லம் பாருங்கள், ஒரு 1.25 உலக்கு வெல்லம் வந்து இந்த தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லமே கொஞ்சம் தண்ணி விடும், அதனால ஒரு அரை கிளாஸு தண்ணி போதும். இப்போ 1.25 போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இது வந்து விட்டுறாமல் அப்படியே கொஞ்சம் கிளறிக்கோங்க. விட்டால் கொஞ்சம் அடி பிடிச்சிரும், கருகுன மாதிரி ஆகும். நல்லா இது ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். இந்த பொட்டு உளுந்து ரொம்ப நல்லது, கருப்பட்டியும் ரொம்ப நல்லது. ஆனால் இதுவும் பார்க்குறப்ப இதுவும் நல்ல நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் தான். வெல்லமும் நம்மளுக்கு ரொம்ப நல்லது தான். நான் இது உளுந்து வந்து ரொம்ப குளிர்ச்சிங்கிறங்காட்டி வெல்லம் போடுறேன். அது இந்த காலத்து குழந்தைய பார்த்தா கொஞ்சம் வெல்லம் நெய்யெல்லாம் போடுறப்ப கொஞ்சம் ஈஸியாக அது வந்து சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்லா வந்து இது வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அரிசியும் இதோட போட்டு மிக்சியில் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இது நல்லா நம்ம பரப்பி விட்டு ஆற வச்சிடலாம். இது நல்லா ஃபுல்லாக ஆறினோன்னா மிக்சியில் போட்டுருங்க. மிக்சியில் போடுறப்ப ரொம்ப நைஸாக போடாதீங்க, ஆனால் அது அந்தளவு நைஸும் ஆகாது. மேக்ஸிமம் நைஸ் மட்டும் போடுங்க. கொஞ்சம் தரு தருன்னு இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா கூழ் மாதிரி ஆனாலும் நல்லா இருக்காது. இது இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இது இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். இது இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கொதி வந்துருச்சு. வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வெல்லம் எப்படின்னாலும் கொஞ்சம் ஏதாவது கல்லுகினா நிற்கும், அதனால் வடிகட்டிடுங்க. இது இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இது பாருங்கள், ரொம்ப அப்படியே மையாக அரைக்கவும் இல்லை, ரொம்ப நைஸாக அரைக்கல. தொடுறப்ப லைட்டாக தரு தருன்னு இருக்குது, அந்த அளவு அரைச்சிக்கோங்க. இது இப்போ நம்ம இந்த வறுத்த சட்டியிலேயே போட்டு இந்த பாத்திரம் வந்து நான் ஸ்வீட் செய்யறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் சப்போஸ் அப்படி யூஸ் பண்ணுறப்ப ஏதாவது வந்து காரமாக செஞ்சுருந்தீங்கன்னா நல்லா விளக்கி கழுவிடுங்க, அந்த காரமே தெரியாத அளவு. இதில் இப்போ நம்ம ஒரு உலக்கு தண்ணி வச்சு பிசைஞ்சுக்கலாம். இந்த கட்டி அவ்வளோக்கு இல்லாத மாதிரி பிசைஞ்சுக்கலாம். லைட்டாக கட்டி வரதா செய்யும், மேக்ஸிமம் வந்து வராத அளவுக்கு பிசைஞ்சுக்கலாம். இதைய இது பாருங்கள், இது பிசைய பிசையவே வந்து தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் ஊற்றணுமா என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இப்போ இந்த ஒரு கிளாஸ் தண்ணிக்கும் வந்து ஃபுல்லாக கெட்டியாயிடுச்சு. இப்போ வேகிறப்ப ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றி மேக்ஸிமம் கட்டி வராத அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கிளறப்ப வந்து அது கரெக்டாகிடும். நம்ம நல்லா இப்படி கலக்கிட்டு அப்படியே ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லா வரும். மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து உளுந்து வெல்லம் இதெல்லாம் வீட்டிலையே இருக்கும். கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது இப்போ பாருங்கள், ஒரு 2 உலக்கு தண்ணியே வந்து கரெக்டாக இருக்குது. ஒன்றுன்னா வந்து ரொம்ப அப்படியே கெட்டியாயிடுச்சு. இப்போ ரெண்டே கரெக்டாக இருக்குது. பாருங்கள், கட்டியாக அவ்வளோக்கு சேரலை. கொஞ்சம் வந்து சிம்மில் வச்சு நம்ம அப்படியே லைட்டாக கிளறி விட்டால் கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் கெட்டியாகிறப்ப தான் வந்து வெல்லம் ஊற்றணும். ஃபஸ்ட்டு வைக்கிறப்ப ஹையில் வச்சுக்கோங்க. இந்த பாத்திரம் கொஞ்சம் ஹீட் ஆனோன்னே சிம்மில் வச்சுருங்க ஃப்ளேமை. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இப்படி கிளறி விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் கொஞ்சம் கிளறி விடுங்க. சீக்கிரம் இஞ்சுது பாருங்கள், இது அப்படியே கெட்டியாகுது. இது வந்து நம்ம நல்லா வறுத்துட்டோம்ல, அதனால வந்து ரொம்ப நேரம் வந்து வேக வைக்கணுன்ட்டு நல்லா இல்லை. அரிசியும் நல்லா வறுத்துட்டோம், நல்லா ப்ரௌனிஷாக வறுத்துட்டங்காட்டி உங்களுக்கு இப்படி இஞ்சினாலும் நல்லா வெந்துடும். இது இந்தளவு வேகிறதே வந்து கரெக்டாக இருக்கும். இது இப்போ இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிறப்ப நம்ம இந்த வடித்து வச்ச வெல்லத்தை ஊற்றிக்கலாம். என்னன்னா கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இது இப்போ பாருங்கள், சீக்கிரமாக வந்து இந்த அளவு கெட்டி ஆயிரும். ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம்தான் சீக்கிரம் வெந்துடும். உளுந்த வடைக்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் இந்த அளவு தான் வேக விடுவோம். 10 நிமிஷத்துக்குள்ளே தான் வேக விடுவோம், கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் ஒரு 7 நிமிஷம் வெந்தோன்னே இந்த வெல்லத்தை ஊற்றிட வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ இந்த வெல்லம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வச்சுருக்கிறேன், பார்க்கலாம். இதை கலக்கிட்டு இது பாருங்கள், எல்லாம் அந்த மிச்சம் இருக்கிற வெல்லத்தையுமே ஊற்றிடுறேன். இது எல்லாமே வந்து அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கலந்து விட்டுட்டோம்னா இந்த கட்டியெல்லாம் போய் நல்லா வந்து அல்வா மாதிரி ஆகிடும். பொறுமையாக கொஞ்சம் எல்லாம் இழுத்து இப்படி கிளறி விடுங்க. நம்ம ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ ஏலக்காய் கொஞ்சம் லைட்டாக தட்டி போடுங்க, போதும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இந்த அளவு வந்து கெட்டியானோன்னா நம்ம ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அதோடைய இந்த எள்ளும் போட்டுக்கலாம். எள்ளு வந்து உங்கள் விருப்பம்தான், இருந்தால் போடுங்க, இல்லாட்டினாலும் ஓகே. அதே மாதிரி வந்து நெய் இல்லாட்டினாலும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிட்டும் நல்லா கிண்டி விட்டிங்கன்னா அது லைட்டாக கசிஞ்சு வர்றப்ப ஆஃப் பண்ணிடலாம், கரெக்டாக இருக்கும். இது இப்போ நல்லா நெய் ஊற்றினோன்னா நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இப்போ நெய் ஊற்றினோன்னா நல்லா எல்லா சைடும் கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இது இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். இது அப்படியே லைட்டாக கெட்டியாயிடுச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இலை இருந்துச்சுன்னா சுட சுட வந்து இப்படி இலையில வச்சு சாப்பிடுங்க, செமையாக இருக்கும் இந்த ஸ்மெல்லு டேஸ்டெல்லாம். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது இப்போ டேஸ்ட் பண்ணிடலாம். ஆனால் ஒரு நல்ல ஒரு டேஸ்டான இனிப்பாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.